Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுல்தான் அசார்டீன்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தியாசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. தொலைபேசி மற்றும் இணைய தொடர்புகள் நாளைய தினம் பெரும்பாலும் வழமைக்கு திரும்பும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தலைமையில் இன்று அவசர அமைச்சரவை கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாடு பூராகவும் 156 நீர் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு பாதிப்பு. அடுத்த சில நாட்களில் நீர் விநியோகம் வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இயற்கை அனர்த்தங்களினால் பல லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. சோமாலிய குடியேறிகள் நாட்டுக்கு தேவையற்றவர்கள் என ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகிறார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 474ஆக உயர்வடைந்துள்ளது. அத்துடன் கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் 118 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 171 பேர் வரை காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று காலை வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தங்களில் சிக்கி 356 பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நுவரெலியாவில் 89 பேர் மரணமானதுடன் 73 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளையில் 83 பேர் மரணமாகினர், 28 பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகலில் 53 பேர் மரணமாகியுள்ள நிலையில் 27 பேர் காணாமல் போயுள்ளனர். மாத்தளையில் 28 பேர் மரணமாகியுள்ளதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளனர். புத்தளத்தில் 29 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 3 பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலையில் 29 பேர் பலியானதுடன் 43 பேர் காணாமல் போயுள்ளனர். கம்பஹாவில் 11 பேர் மரணமானதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளனர். அனுராதபுரத்தில் 7 பேர் மரணமாகியுள்ளனர்.
கொழும்பில் 5 பேர் மரணமானதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளனர். மொனராகலையில் 4 பேர் மரணமாகியுள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். அம்பாறை மற்றும் யாழ்ப்பாணத்தில் தலா 3 பேர் மரணமாகினர். மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, பொலன்னறுவை, மன்னார் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் தலா 2 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் முல்லைத்தீவில் மாத்திரம் 4 பேர் காணாமல் போயுள்ளனர். காலி மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் தலா ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் அனர்த்தங்களில் சிக்கி 4,48,817 குடும்பங்களைச் சேர்ந்த 15,86,329 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய 1385 பாதுகாப்பு முகாம்களில் 53,758 குடும்பங்களைச் சேர்ந்த 2,01,875 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை அனர்த்தங்களினால் 971 வீடுகள் முழுமையாகவும் 40,358 வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே சீரற்ற வானிலை காரணமாக மன்னார் சவுத்பார் கடற்கரையில் உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கிய ஒரு தொகுதி ஆடு மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகள் மீட்கப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளன.
நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக உயிர்களை இழந்தவர்களுக்கு இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அண்மைய நாட்களில் ஏற்பட்ட மண்சரிவு, வெள்ளம் மற்றும் பலத்த காற்று காரணமாக உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் கயந்த கருணாதிலகவின் கோரிக்கைக்கமைய இந்த அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன்படி ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர்.
டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிப்புக்குள்ளான மாவட்டங்கள் தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டு அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 2010ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்க மரணங்களை பதிவு செய்தல் தற்காலிக ஏற்பாடுகள் சட்டத்திற்கமைய இந்த வர்த்தமானி வெளியாகியுள்ளது. பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபனினால் இந்த விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி நாடளாவிய ரீதியில் பாதிப்புக்குள்ளான 22 மாவட்டங்கள் தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு, கம்பஹா, கண்டி, மாத்தளை, கேகாலை, குருநாகல், நுவரெலியா, பதுளை, முல்லைத்தீவு, மன்னார், புத்தளம், யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்கள் இதில் அடங்குகின்றன. அத்துடன் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா, களுத்துறை, அனுராதபுரம், பொலனறுவை, ரத்தினபுரி மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்கள் தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று மாலை 5 மணிக்கு அவசர அமைச்சரவை கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை செய்தி பணிப்பாளர் நாயகம் HSKJ Bandara விடுத்துள்ளார். இதன்போது நாட்டின் அனர்த்தத்துக்கு பின்னரான நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட தொலைபேசி மற்றும் இணைய தொடர்பு வலையமைப்பை நாளைய தினத்துக்குள் முழுமையாக வழமைக்கு கொண்டுவர முடியும் என எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இந்த இலக்கை அடைய டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு மற்றும் அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் பெரும் முயற்சி எடுத்து வருவதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மண் சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக 11 இடங்களில் மாகாண தொடர்புகளை வழங்கிய ஃபைபர் வலையமைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. அவற்றின் 9 இடங்கள் 24 மணி நேரத்துக்குள் அமைச்சின் நேரடி தலையீட்டில் சீர் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அனைத்து மாகாணங்களையும் இணைக்கும் தொலைத்தொடர்பு செயல்முறை புதுப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இடைப்பட்ட சில இடங்களை தவிர ஏனைய இடங்களில் ஃபைபர் வலையமைப்பு மூலம் தொடர்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக ஏற்பட்ட மின் தடைகள் மற்றும் ஃபைபர் இணைப்பு துண்டிப்பினால் 4000த்திற்கும் அதிகமான பிரதான அலைபரப்பு கோபுரங்கள் செயலிழந்துள்ளன. தற்போது அவற்றில் 2800க்கும் அதிகமானவை மீண்டும் செயற்படுத்தப்பட்டுள்ளன. எஞ்சியவற்றில் 949 கோபுரங்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் செயலிழந்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஏனைய அனைத்து இடங்களையும் மீண்டும் இயக்க வைப்பதற்காக தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மிக வேகமாக செயற்பட்டு வருகின்றன. தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கு விரைவாகச் சென்று தேவையான மின் வசதிகளை வழங்குவதற்கு முப்படையினரின் அதிகபட்ச ஒத்துழைப்பு கிடைப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போது நுவரெலியா, பதுளை, புத்தளம் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் பிரச்சினைகள் நிலவுகின்றன. அவற்றில் நுவரெலியா மற்றும் கண்டியில் குறிப்பிடத்தக்களவு பிரச்சினைகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த மாவட்டங்களில் நாளை காலைக்குள் 75% அதிகமான தொடர்புகளை செயற்படுத்த எதிர்பார்ப்பதுடன் கண்டியில் தற்போதுள்ள 65% என்ற அளவை நாளை காலைக்குள் 70% வரை கொண்டுவர எதிர்பார்ப்பதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது 80% அதிகமான ஏனைய பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டுள்ளதுடன் நாளைய தினத்துக்குள் அதனை 100% வரை சீரமைக்க முடியும் என்றும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார்.
அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட மக்களின் வேதனைகள், அவர்கள் அனுபவிக்கும் கஷ்டங்களை நிவாரணங்கள் மூலம் தீர்ப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பாரிய சவால்களை முகம் கொடுக்கும் இந்த நேரத்தில் எதிர்க்கட்சியாக தாங்கள் தமது பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் இன, மத பேதம், அரசியல் என்ற அனைத்தையும் புறந்தள்ளி மக்கள் எதிர்பார்க்கும் சேவையை செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய முக்கிய தேவைகளாக பதிலளித்தல், நிவாரணம் வழங்குதல், புனர் நிர்மாண செயற்பாடு, இழந்ததை மீளப்பெறல், மீண்டும் ஸ்தாபித்தல் மற்றும் மீண்டும் மறுசீரமைப்பு செய்தல் போன்றன முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முடிந்தளவு நிவாரணம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். உயிர்கள், சொத்துக்கள், வாழ்வாதாரம், சுயதொழில், விவசாயம், தேயிலை, ரப்பர், பழங்கள், ஏற்றுமதி பொருட்கள் என அனைத்தையும் நாடு இன்று இழந்துள்ளது. இவை அனைத்துக்கும் உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்றும் சஜித் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மின்சார விநியோகம் பல பகுதிகளில் தடைப்பட்டுள்ளது. இதனையடுத்து சுகாதார பிரச்சினைகளும் தற்போது தலை தூக்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் விவசாய மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்பதுடன் கடன் மற்றும் வாகன காப்புறுதி போன்றவற்றை ரத்து செய்ய வேண்டும். குறிப்பாக சட்டத்தை பயன்படுத்தி மக்களின் சொத்துக்களை ஏலம் விடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் போது சுற்று நிருபங்களால் அந்த நிவாரணங்கள் தடைப்படுவதற்கு இடமளிக்கக்கூடாது. அதேபோன்று அனர்த்த நிலைமைகளுக்கு மத்தியில் கருப்பு சந்தை மாபியாக்கள் உருவாகியுள்ளனர். இதனால் உடனடியாக விலை நிர்ணயத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் வேதனைகள், அவர்கள் அனுபவிக்கும் கஷ்டங்களை நிவாரணங்கள் மூலம் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
மோசமான வானிலையால் வெள்ள எச்சரிக்கை மட்டத்திலிருந்த களனி கங்கை உள்ளிட்ட ஆறுகளின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளதாக வடிகால் மற்றும் வெள்ள அனர்த்த பிரிவின் பணிப்பாளர் யசோதா தேவரூபன் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். எனினும் அணைக்கட்டுகள் மற்றும் ஆறுகளை வேடிக்கை பார்ப்பதற்கு செல்வதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ளுமாறும் அவர் கோரிக்கை விடுத்தார்.
அத்தனகல்லோயா நீர்மட்டங்கள் வலுவாக குறைந்து கொண்டு வருகின்றன. நீர்ப்பாசன களநிலை உத்தியோகத்தர் ஆறு மற்றும் குளங்களின் நீர்மட்ட அளவுகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். தரவு பல்வேறு நிறுவனங்களில் இருந்து பெறப்பட்ட தரவுகளை பகுப்பாய்வு செய்த பின்புதான் வெள்ள நிலைமை அறிவிப்பு விடப்படுகின்றது. மற்றும் வடகிழக்கு பருவமழை காலம் என்பதால் மழைக்கான எதிர்கூழல் தொடர்ந்தும் அவதானிப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே மக்கள் குழப்பம் அடைய தேவையில்லை. மக்கள் வெள்ள நிலைமை தொடர்பாக அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களின்படி செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் நாடு பாரிய அனர்த்தம் ஒன்றை சந்தித்திருக்கும் இவ்வேளை அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுமாறும் இன்னும் பாதுகாப்பாக இருக்கும்படியும் வெள்ள நிலைமைகள் மற்றும் பாதுகாப்பு அணைக்கட்டுகள் போன்றவற்றை வேடிக்கை பார்க்க செல்வதை தவிர்த்து அனைத்து உத்தியோகத்தர்களும் சேவையை சரிவரச் செய்ய உதவுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் அவசர நிலையிலுள்ள உட்கட்டுமானங்கள், பாதுகாப்பு அணைகளில் ஏற்பட்ட பாதிப்புகளை மிக விரைவாக சீர் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நீர்ப்பாசன பணிப்பாளர் நாயகத்தினால் அவசர பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக நாடு முழுவதும் உள்ள 343 நீர் சுத்திகரிப்பு நிலையங்களில் 156 நிலையங்கள் பகுதியளவில் அல்லது முழுமையாக சேதமடைந்துள்ளன. தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் தலைவர் சந்தன பண்டார இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட 126 நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் தற்போது வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் மேலும் 30 நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் சீர் செய்யப்பட்டு வருகின்றன. மீவத்திர சுத்திகரிப்பு நிலையத்தை இன்று செயற்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் அது செயற்படுத்தப்படுவதன் மூலம் பிலிமத்தலாவ மற்றும் கெலிஓயாவிற்கு நீர் வழங்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். கண்டி நீர்வழங்கல் செயல்முறை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நகரின் எல்லைக்குள் பகுதியளவில் மட்டுமே நீர் வழங்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மற்றும் பேராதனை மருத்துவமனைகளுக்கு முழுமையாக நீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சந்தன பண்டார தெரிவித்துள்ளார். கட்டுகஸ்தோட்டை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை மீண்டும் செயற்படுத்தும் பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய எஞ்சியுள்ள செயலிழந்த நீர் சுத்திகரிப்பு நிலையங்களை சீர் செய்வதன் மூலம் அடுத்த சில நாட்களில் 100% நீர் விநியோகத்தை வழங்க முடியும் என எதிர்பார்ப்பதாகவும் சந்தன பண்டார தெரிவித்துள்ளார்.
அனர்த்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட கம்பளை நகரத்தில் தற்போது சீரமைப்பு பணிகளை விரைவாக முன்னெடுக்க முடியவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராத ஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். எனினும் இந்த அனர்த்த நிலைமைகள் குறித்து பேசுவதற்கு அரசாங்கம் முன்னுரிமை வழங்காது பாதீட்டை நிறைவேற்றிக் கொள்ள எடுத்த முயற்சிகள் குறித்து தாம் அதிருப்தி கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அனர்த்தங்கள் குறித்து அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்த முடியாது. இது இயற்கையின் கோர தாண்டவம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு பல முரண்பட்ட குறைபாடுகள் இருப்பதையும் சுட்டிக்காட்ட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னதாக 27ஆம் திகதி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறி கடந்த 26ஆம் திகதி மகாவலியில் நடைபெறவிருந்த கூட்டங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. அவ்வாறாயின் இந்த வெள்ள அபாயம் குறித்து கம்பளை மக்களுக்கு ஏன் அறிவிக்க முடியாது போனது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். 160 மில்லிமீட்டர் மழை பெய்தாலே மகாவலி ஆற்றில் வெள்ளம் ஏற்படும். அவ்வாறாயின் 400 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என்று தெரிந்தும் ஏன் மக்களுக்கு அறிவிக்கப்படவில்லை? நாவலப்பிட்டியில் உள்ள நீர்ப்பாசன திணைக்களத்தின் உப அலுவலகத்தால் மகாவலி கங்கைக்கு வரும் நீர்மட்டம் அளவிடப்படுகிறது. மகாவலி கங்கைக்கு வரும் நீர்மட்டத்தை அளவிட்டு கம்பளை மக்களுக்கு அறிவித்திருந்தால் இன்று பலியாகியுள்ள உயிர்களை பாதுகாத்திருக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் எவ்வித முன்னாயத்தமும் இல்லாததால் மக்களின் உயிர்கள் பலியாகியுள்ளன. ஆகவே கம்பளையில் உயிரிழந்த அனைவருக்கும் இந்த அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இயற்கை அனர்த்தத்திற்கு அப்பால் வெள்ளம் ஏற்படும் என்று அரசாங்கம் எச்சரிக்கை விடுக்க தவறியமையால் உயிருடன் இருக்க வேண்டிய கம்பளை நகர மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் எவ்வித முன்னறிவிப்பும் இல்லாது கொத்மலை அணையை திறந்தமையால் மக்களுக்கு அது பாரிய ஆபத்தை கொண்டு வந்துள்ளது. இந்த நிலையில் மாவத்துறை பகுதியில் 15 வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டு 40க்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. அதனை மீட்பதற்கு அரசாங்கம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதமையால் அந்த பகுதி மக்களே தங்களுடைய நிதியை கொண்டு அந்த உடலங்களை வெளியில் எடுத்துள்ளனர். அதேபோன்று நாட்டில் உள்ள பிரதான வீதியான நுவரெலியா வீதி இரட்டுப்பாதைக்கு மேல் திறக்க முடியாத நிலையில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சில பகுதிகளில் வீதிகள் சேதமடைந்துள்ளதாகவும் நோயாளிகளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராத ஜயரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார்.
வெள்ளப்பெருக்கு காரணமாக தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த கடுவல மற்றும் பத்தரமுல்ல இடையிலான பிரதான வீதி தற்போது மீண்டும் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக இந்த வீதியின் சில பகுதிகள் நீரில் மூழ்கியிருந்தன. இதனால் வீதியை பயன்படுத்திய வாகன சாரதிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். நீர் வழிந்தோடிய நிலையில் வீதிகள் சீரமைக்கப்பட்டதை அடுத்து தொடர்ந்து குறித்த வீதி இன்று காலை முதல் வழமை போல் போக்குவரத்துக்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. எனினும் வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றி அவதானத்துடன் பயணிக்க வேண்டும் என்று காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.
மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திர விநியோக கணினி கட்டமைப்பு தற்போது முழுமையாக சீர் செய்யப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. முன்னதாக சீரற்ற வானிலை காரணமாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் கணினி கட்டமைப்பில் பிரச்சினை ஏற்பட்டது.
இதன் காரணமாக வேரஹெர பிரதான அலுவலகம் மற்றும் குருநாகல், களுத்துறை, ஹம்பாந்தோட்டை, கம்பஹா, அனுராதபுரம், யாழ்ப்பாணம், மொனராகலை, கண்டி, காலி மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் உள்ள இணையவழி அலுவலகங்கள் மூலம் சாரதி அனுமதி பத்திர அச்சிடல், புதிய சாரதி அனுமதி பத்திரத்திற்கு விண்ணப்பித்தல் மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பித்தல் உள்ளிட்ட இணையவழி சேவைகளை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டது. எனினும் சீராக்கல் நடவடிக்கையின் பின்னர் சாரதி அனுமதி பத்திரம் அச்சிடல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் இன்று முதல் வழமையான நடைமுறைக்கமைய முன்னெடுக்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் சுமார் 30 லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. இதன் காரணமாக உள்ளூர் முட்டை உற்பத்தியாளர்கள் 7 பில்லியன் ரூபாய்க்கும் அதிக தொகை நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஆண்டன் அப்புஹாமி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது முட்டை ஒன்றின் மொத்த விலை 37 ரூபாயாகவும் சில்லறை விலை 40 ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் பண்டிகை காலத்தின் போது முட்டை ஒன்றின் மொத்த விலை 45 ரூபாயாகவும் சில்லறை விலை 50 ரூபாயை கடக்கும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். தெதுரு ஓயாவை அண்மித்த பகுதியிலுள்ள முட்டை உற்பத்தி பண்ணைகள் அதிகபட்ச சேதத்தை எதிர்கொண்டுள்ள நிலையில் அங்கு சுமார் 15 லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. தாழ்நில பகுதிகளில் உள்ள பண்ணைகளில் சுமார் 50% அழிந்துள்ள நிலையில் அவிசாவளை சாலாவு பிரதேசத்திலுள்ள பண்ணைகளில் சுமார் 7 லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. உயிரிழந்த கோழிகளில் 70% முட்டையிடும் நிலையில் இருந்ததுடன் 30% முட்டையிடும் நிலையை அடையவிருந்தன. இதனிடையே தற்போதைய சூழலில் பண்ணைகளில் உயிருடன் உள்ள விலங்குகளுக்கிடையே நோய் பரவுவதை தடுப்பதற்குரிய அவசர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஆண்டன் அப்புஹாமி வலியுறுத்தியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நைனா தம்பி மரிக்கார் முகமது தாஹிர் பெயரிடப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இஸ்மாயில் முத்து முகமது கடந்த மாதம் 28ஆம் திகதி தமது பதவியிலிருந்து விலகினார். இதனை அடுத்து ஏற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடத்திற்கு நைனா தம்பி மரிக்கார் முகமது தாஹிர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான வர்த்தமானி இன்று வெளியிடப்பட்டது.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவிற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவானினால் இன்று இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒன்று தொடர்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் தவறியமைக்காகவே அவருக்கு எதிராக இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
சோமாலிய குடியேற்றவாசிகளை அமெரிக்காவிற்குள் உள்வாங்க வேண்டாம் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அவர்களை எங்கிருந்து வந்தார்களோ அங்கேயே திரும்பி செல்ல வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை கூட்டத்தின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாட்டுக்குள் குப்பைகளை தொடர்ந்து கொண்டு சென்றால் அமெரிக்காவும் தவறான வழியில் வழிநடத்தப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மினசோட்டா நகரில் குடியேறியுள்ள சட்டவிரோத சோமாலிய சமூகத்தினரிடையே குடிவரவு சட்டங்களை அதிகாரிகள் நடைமுறைப்படுத்தும் நிலையிலேயே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
நாட்டில் இன்றைய தினம் 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலையில் சற்று வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி 2000 ரூபாயினால் இந்த விலை வீழ்ச்சி பதிவானதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய நேற்றைய தினம் 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3,40,000 ரூபாய்க்கு விற்பனையாகியிருந்த நிலையில் இன்று 3,38,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,11,000 ரூபாயாக இன்று விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 42,250 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 38,875 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுவதாக இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகளை கேட்டீர்கள். சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
20க்கு 20 உலக கிண்ண தொடருக்கான இந்திய அணியின் புதிய சீருடை இன்று அறிமுகம் செய்யப்படவுள்ளது. இன்று பிற்பகல் 1:30க்கு ஆரம்பமாக உள்ள இந்தியா தென்னாப்பிரிக்கா ஒருநாள் போட்டியின் போது இந்த சீருடை அறிமுகம் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு சாம்பியனான இந்தியா உள்ளிட்ட 20 அணிகள் பங்கேற்கும் 10வது சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடரை இந்த முறை இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் இணைந்து நடத்துகின்றன. 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி ஆரம்பமாகும் இந்த தொடர் மார்ச் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. தொலைபேசி மற்றும் இணைய தொடர்புகள் நாளைய தினம் பெரும்பாலும் வழமைக்கு திரும்பும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தலைமையில் இன்று அவசர அமைச்சரவைக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாடு பூராகவும் 156 நீர் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு பாதிப்பு. அடுத்த சில நாட்களில் நீர் விநியோகம் வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இயற்கை அனர்த்தங்களினால் பல லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. சோமாலிய குடியேறிகள் நாட்டிற்கு தேவையற்றவர்கள் என ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகிறார்.
இத்துடன் சூரியனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மாலை 6:30.